Meel Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். பாக்ஸ் ஆஃபீஸ் நிகழ்ச்சியில் மறுபடியும் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. இன்னைக்கு வீடியோவில் ஸ்ரீ லக்ஷ்மி மூவிஸ் தயாரிப்பில் Sivakarthikeyan கதாநாயகனாகவும் ருக்மிணி வசந்த், வித்யுத் ஜம்வால், பிஜு மேனன் இப்படி பலர் நடிப்பில் ஏஆர் முருகதாஸோட டைரக்ஷனில் ராக் ஸ்டார் அனிருத்தோட மியூசிக்ல உருவாகி இருக்கிற படம் தான் Madharaasi. இந்த படம் ரிலீஸுக்கு முன்னால எவ்வளவு பிஸ்னஸ் பண்ணியிருக்கு, என்ன பட்ஜெட்ல இந்த படம் உருவாகி இருக்கு அப்படிங்கிறத ஃபுல் டீடைல்டா பார்க்க போற பிஸ்னஸ் ரிப்போர்ட் வீடியோ தான் இது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. தமிழ் சினிமா சம்பந்தப்பட்ட எக்ஸ்க்ளூசிவான வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த Madharaasi படம் வரப்போற செப்டம்பர் 5ஆம் தேதி உலகமெங்கும் திரையரங்குகள்ல வெளியாக போகுது. சென்சார் போர்டு சர்டிபிகேட் UA இந்த படத்துக்கு கிடைச்சிருக்கு. டோட்டல் ரன் டைம் பாத்தீங்கன்னா 2 மணி நேரம் 47 நிமிஷம் ஓடக்கூடிய ஒரு படம் தான். ஒரு ஆக்ஷன், ரொமான்ஸ், சைக்கலாஜிக்கல் த்ரில்லரா உருவாகி இருக்கு இந்த Madharaasi. டைரக்டர் AR Murugadoss இதுக்கு முன்னால இயக்கி வெளிவந்திருந்த ஒரு பாலிவுட் படமான சல்மான் கான் நடிச்சிருந்த சிக்கந்தர் அப்படிங்கிற படம் மிகப்பெரிய ஒரு தோல்வி படமா அமைஞ்சிருந்ததால முருகதாஸ் டைரக்ஷன் மேல தமிழ் ரசிகர்களுக்கு ஆர்வம் குறைஞ்சிட்டே வந்துட்டு இருந்த சமயத்துல Sivakarthikeyan AR Murugadoss கூட்டணியில ஒரு படம் பண்ண போறாரு அப்படின்னு சொன்ன உடனேயே, அதுவும் அமரன் அப்படிங்கிற மிகப்பெரிய வெற்றி படத்துக்கு பின்னால Sivakarthikeyan நடிக்கிற படம், அதை AR Murugadoss direction பண்ண போறாரு அப்படின்னு சொன்ன உடனேவே இந்த Madharaasi படத்து மேல ஒரு சின்ன அட்டென்ஷன் ரசிகர்களுக்கு ஏற்பட்டுருந்துச்சு. இந்த ஒரு எதிர்பார்ப்புனாலையும் அமரன் படத்தோட மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் வெற்றியாலையும் இந்த Madharaasi படத்துக்கு எல்லா மாநிலங்களையுமே கூடுதல் விலையை கொடுத்து விநியோகஸ்தர்கள் வாங்கியிருக்காங்க. இந்த எதிர்பார்ப்பெல்லாம் பூர்த்தி செஞ்சு Madharaasi படம் ஒரு வெற்றி படமா மாறுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இருந்தாலும் நம்ம பிசினஸ் ரிப்போர்ட் வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறம் இந்த படம் எவ்வளவு கலெக்ட் பண்ணும் அப்படிங்கிற ஒரு தோராயமான அனுமானத்துக்கு நீங்களே வரக்கூடும். அதனால இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. தமிழ் சினிமாவோட எக்ஸ்க்ளூசிவ் பாக்ஸ் ஆஃபீஸ் தகவல்களுக்கு நம்ம சேனல் கூட ஸ்டே டியூன்டு. ரிலீஸுக்கு முன்னால இந்த படம் எவ்வளவு ப்ரீ பிஸ்னஸ் பண்ணியிருக்கு அப்படிங்கிற விவரங்களை பார்க்கறதுக்கு முன்னால இந்த படம் என்ன பட்ஜெட்ல உருவாச்சு அப்படிங்கிற விவரங்களை டீடைல்டா பார்க்கலாம். ஒரு படத்துடைய பட்ஜெட் அப்படின்னு பார்க்கும்போது மிகப்பெரிய பர்சன்டேஜை பிடிக்கக்கூடிய ஆக்டர்ஸ் சம்பளத்தை முதல்ல பார்க்கலாம். அந்த வகையில இந்த Madharaasi படத்துல ஹீரோவா நடிச்சிருக்கிற Sivakarthikeyan உடைய சம்பளம் 45 கோடி. Sivakarthikeyan அமரன் படத்துக்காக 40 கோடி வாங்கியிருந்த நிலையில இந்த Madharaasi படத்துக்காக தனது சம்பளத்தை அதிகப்படுத்தியிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தகுந்த விஷயம்தான். தமிழ் படங்கள்ல முதல் முறையா கதாநாயகியா நடிச்சிருக்கிற ருக்மிணி வசந்துடைய சம்பளம் 3 கோடி. துப்பாக்கி படத்துல ஒரு ஃபேமஸ் வில்லனா இருந்த வித்யுத் ஜமால் இந்த படத்துலையும் வில்லனா பிளே பண்ணியிருக்காரு. அவருடைய சம்பளம் 4 கோடி. மலையாளத்துல ஒரு மிகச்சிறந்த நடிகராக இருக்கக்கூடிய பிஜு மேனன் அவருடைய சம்பளம் 2 கோடி. இவங்களை தவிர படத்துல நடிச்சிருக்கிற விக்ராந்த் உட்பட இதர நடிகர் நடிகர்களுடைய சம்பளம் 4 கோடி. இதெல்லாம் சேர்ந்து இந்த படத்துல நடிச்சதுக்காக ஒட்டுமொத்த நடிகர் நடிகைகளுக்கான சம்பளம் மட்டும் 58 கோடி. அடுத்ததா டெக்னீசியன்ஸோட சம்பளம் எவ்வளவு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்குள்ள வந்தோம்னா, படத்துக்கான captain of the ship director AR முருகதாஸுடைய சம்பளம் 13 கோடி. இதுக்கு முன்னால A.R.Murugadoss ஒரு படத்தை டைரக்ஷன் பண்றதுக்காக 25 கோடிக்கும் அதிகமான சம்பளத்தை வாங்கிட்டு இருந்தாரு. இருந்தா கூட அவர் இயக்கிய படங்கள் தொடர் சறுக்குகளை சந்திச்சதுனால இப்ப அவருடைய சம்பளம் குறைந்து 13 கோடியா மாறி இருக்குது. இயக்குனருக்கு அப்புறமா படத்துக்கான முதுகெலும்பா இருக்க போற இசையமைப்பாளர் அனிருத்துக்கான சம்பளம் 9 கோடி. இதை தவிர இந்த படத்துக்காக ஒர்க் பண்ண இதர டெக்னீசியன்ஸோட சம்பளம் மட்டும் 10 கோடி. இப்படியெல்லாம் சேர்ந்து இந்த படத்துக்காக வேலை செஞ்ச தொழில்நுட்ப கலைஞர்களுடைய சம்பளம் மட்டும் 32 கோடி. இந்த படத்துக்காக ஒர்க் பண்ண நடிகர் நடிகைகள் டெக்னீசியன்ஸோட சம்பளம் ரெண்டும் சேர்ந்து 90 கோடி. இப்படி 90 கோடி ரூபாய் சம்பளமா கொடுத்து எடுக்கப்பட்டிருக்கிற இந்த Madharaasi படம் என்னென்ன ப்ரொடக்ஷன் காஸ்ட்ல எடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற விவரங்களை அடுத்து பார்க்கலாம். ஷூட்டிங் எக்ஸ்பென்சஸ் உட்பட இந்த படத்துக்கான மேக்கிங் காஸ்ட் மட்டும் 44 கோடி. சிஜி விஎஃப்எக்ஸ் ஒர்க்குக்காக 6 கோடியும், செட் ஒர்க்குக்காக 6 கோடியும், காஸ்டியூம் டிசைன் அண்ட் ஸ்டைலிங்காக 2 கோடிகளையும், டெக்னிக்கலா இந்த படத்தை எடுக்கிறதுக்காக எக்யூப்மெண்ட்ஸ் ரெண்டல் மட்டும் 4 கோடிகளாகவும், இந்த படத்துக்கான டிராவல் மற்றும் ஸ்டேயிங் சார்ஜா 4 கோடிகளையும் சேர்த்து மொத்தம் 71 கோடி ரூபாய் ப்ரொடக்ஷன் காஸ்ட்ல இந்த படத்தை எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த படத்துக்கான மார்க்கெட்டிங், பப்ளிசிட்டி மற்றும் டிஸ்ட்ரிபியூஷன் செலவுக்காக மட்டும் 16 கோடி. நடிகர் நடிகர்களுடைய சம்பளம் 58 கோடி, டெக்னீசியன்ஸோட சம்பளம் 32 கோடி, ப்ரொடக்ஷன் காஸ்ட் 71 கோடி, டிஸ்ட்ரிபியூஷன் பப்ளிசிட்டி செலவு 16 கோடி. இதெல்லாம் சேர்ந்து இந்த படத்துக்கான ஒட்டுமொத்த பட்ஜெட் 177 கோடி. இப்படி சுமார் 177 கோடி அப்படிங்கிற பட்ஜெட்ல உருவாகி இருக்கிற இந்த Madharaasi படம் ப்ரீ பிஸ்னஸா என்னென்ன கலெக்ட் பண்ணிருக்கு அப்படிங்கிற விவரங்களுக்குள்ள போகலாம். இந்த படத்துக்கான டிஜிட்டல் ஓடிடி ரைட்ஸை பிரைம் வீடியோ நிறுவனம் 50 கோடிக்கும், சேட்டலைட் ரைட்ஸுக்காக ஜீ தமிழ் 26 கோடிக்கும், ஆடியோ ரைட்ஸை டைம்ஸ் மியூசிக் நிறுவனம் 10 கோடிக்கும், ஆல் லாங்குவேஜ் டப்பிங் ரைட்ஸுக்காக 7 கோடியும் இந்த படத்துக்காக கிடைச்சிருக்கு. இப்படி ஒட்டுமொத்தமா நான் தியேட்டரிக்கல் ப்ரீ பிசினஸ் மட்டும் இந்த படத்துக்கு 93 கோடி. இப்படி ரிலீஸுக்கு முன்னாலேயே ப்ரீ பிசினஸா 93 கோடி கலெக்ட் பண்ணியிருக்கிற இந்த Madharaasi படம் தியேட்டரிக்கல் ரைட்ஸா என்னென்ன கலெக்ட் பண்ணிருக்கு அப்படிங்கிற விவரங்களுக்குள்ள போனோம்னா, முதல்ல தமிழ்நாடு தியேட்டரிக்கல் ரைட்ஸ் ஐசரி கணேசோட வேல்ஸ் இன்டர்நேஷனல் இந்த படத்துக்கான தமிழ்நாடு தியேட்டரிக்கல் ரைட்ஸை வாங்கியிருக்காங்க. இருந்தா கூட இவங்க நேரடியா படத்தை வெளியிடாம ரெட் ஜெயண்ட் மூவிஸ்ட கொடுத்து கமிஷன் பேசிஸ்ல தமிழ்நாட்டில் இந்த படத்தை வெளியிடுறாங்க. அந்த வகையில தமிழ்நாடு தியேட்டரிக்கல் ரைட்ஸ் 40 கோடி, கர்நாடகா தியேட்டரிக்கல் ரைட்ஸ் 9 கோடி, ஆந்திரா மற்றும் தெலங்கானாக்கான தியேட்டரிக்கல் ரைட்ஸ் விலை 14 கோடி, கேரளா தியேட்டரிக்கல் ரைட்ஸ் 5 கோடி. இதை தவிர மற்ற இந்திய மாநிலங்களோட தியேட்டரிக்கல் ரைட்ஸ் விலை 6 கோடி, ஒட்டுமொத்த வெளிநாடு தியேட்டரிக்கல் ரைட்ஸுக்கான விலை 22 கோடி. இப்படியெல்லாம் சேர்ந்து இந்த படத்துக்கான ஒட்டுமொத்த தியேட்டரிக்கல் ரைட்ஸுக்காக மட்டும் 96 கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு. நான் தியேட்டரிக்கல் ரைட்ஸ் 93 கோடியும் தியேட்டரிக்கல் ரைட்ஸுக்காக 96 கோடியையும் சேர்த்து இந்த படத்துக்கான ஒட்டுமொத்த ப்ரீ பிசினஸ் 189 கோடி. நம்ம ஏற்கனவே பார்த்திருந்தோம், இந்த படம் 177 கோடி அப்படிங்கிற பட்ஜெட்ல உருவாகி இருக்கு. இந்த படத்துக்கான ஒட்டுமொத்த ப்ரீ பிசினஸ் 189 கோடியில பட்ஜெட்டான 177 கோடிகள் போக மீதம் இருக்கிற 12 கோடிகள் ஸ்ரீ லக்ஷ்மி மூவிஸுக்கு டேபிள் ப்ராஃபிட்டா கிடைச்சிருக்கு. இருந்தால் கூட எம்ஜி அடிப்படையில இந்த படத்தை தியேட்டர்ல வெளியிறதுனால இந்த ப்ராஃபிட் அமௌண்ட்ல இருந்து இன்னும் குறையலாம், அல்லது படம் ரிலீஸ் ஆகி ஒரு ஹிட் படமா மாறுற பட்சத்துல இன்னும் அதிகரிக்க கூட செய்யலாம். இந்த படத்துக்கான ஒட்டுமொத்த பட்ஜெட்ல நடிகர் நடிகைகள் மற்றும் டெக்னீசியன்ஸோட சம்பளம் மட்டும் கிட்டத்தட்ட 40% கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதும் இங்க குறிப்பிட்டே ஆகணும். இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் எந்த வசூலை தொட்டா ஒரு பிரேக் ஈவன் படமா மாறும், இல்ல எந்த வசூலை கடந்து போனா ஒரு ஹிட் படமா மாறும் அப்படிங்கிற விவரங்களை பார்க்கலாம். அந்த வகையில இந்த படத்தினுடைய ஒட்டுமொத்த life time world wide gross 180 கோடிக்கும் அதிகமாக 200 கோடி அப்படிங்கிற வசூல் வர்ற பட்சத்துல அதன் மூலமா தியேட்டரிக்கல் ஷேரா மட்டும் 90 கோடியிலிருந்து 100 கோடி ரூபாய் வரைக்கும் ஷேர் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதன் மூலமா இந்த படம் ஒரு பிரேக் ஈவன் படமா மாறும். அதே சமயம் இந்த படம் வேர்ல்டு வைடு லைஃப் டைம் கிராஸா 250 கோடிக்கும் அதிகமான வசூலை குவிக்கும் போது இந்த படம் 40 கோடி அல்லது 50 கோடி ப்ராஃபிட் தரக்கூடிய ஒரு வெற்றி படமா மாறும் அப்படிங்கறதுல சந்தேகமே இல்லை. தமிழ் சினிமா ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் படம் பிடிச்சிருச்சுன்னா வசூலை வாரி கொடுத்து படத்தை மிகப்பெரிய வெற்றி படமா கூட மாத்துவாங்க. அந்த வகையில இந்த Madharaasi படம் வேர்ல்டு வைடு லைஃப் டைம் கிராஸா எவ்வளவு கலெக்ஷன் பண்ணும் அப்படிங்கிற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Sivakarthikeyan படங்கள்லயே லைஃப் டைம் அதிக வசூலை குவிச்ச படமா மாறுமா, இல்ல அமரன் படத்து வசூலையாவது தொடுமா, வெற்றி படமா அமையுமா, இல்ல தோல்வி படமா மாறுமா அப்படிங்கிற உங்க ஒட்டுமொத்த கருத்துக்களையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் இன்னொரு சுவாரஸ்யமான பாக்ஸ் ஆபீஸ் நிகழ்ச்சியில சந்திக்கலாம். பை.